Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் April month current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் சஞ்சய் மல்ஹோத்ரா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தேசிய குடிமை பணிகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஏப்ரல் இருபத்தி ஒன்று. எங்கு புதிதாக அமையவுள்ள நூலகத்துக்கு முன்னாள் முதல்வர் காமராஜர் பெயர் சூட்டப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? விடை திருச்சி. தமிழக அரசு சார்பில் அமைத்துள்ள நூலகம் மற்றும் அதற்கு சூட்டப்பட்டுள்ள பெயர்கள்: சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம், மதுரை கருணாநிதி நூற்றாண்டு நூலகம், கோவை தந்தை பெரியார் நூலகம், திருச்சி காமராஜர் நூலகம். பிரதமர் நரேந்திர மோடியின் தனிச் செயலராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை நிதி திவாரி. பிரதமரின் முதன்மைச் செயலர் பி கே மிஸ்ரா, இரண்டாவது முதன்மைச் செயலர் சக்திகாந்த தாஸ். கூற்று ஒன்று, கருப்பை வாய் புற்றுநோய்க்கு காரணமானது மனித பாபிலோமா வைரஸ். கூற்று இரண்டு, தமிழகத்தில் ஒன்பது முதல் பதினான்கு வயது வரையிலான பெண் குழந்தைகளுக்கு ஹெச்பிவி தடுப்பூசி இலவசமாக வழங்கப்படுகிறது. விடை கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. சமீபத்தில் சர்வதேச போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ள வந்தனா கட்டாரியா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? விடை ஹாக்கி. இவர் உத்தரகாண்ட் மாநிலத்தைச் சேர்ந்தவர். ரேபிஸ் பாம்பு கடிக்கான தடுப்பூசிகள் இருப்பை கண்காணிக்க மத்திய அரசு அறிமுகப்படுத்திய வலைதளத்தின் பெயர்? விடை ஜூவின் வலைதளம். கரோனா தடுப்பூசி திட்டத்துக்காக அறிமுகம் செய்யப்பட்ட வலைதளம் கோவின். கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளுக்கான தடுப்பூசி திட்டத்துக்காக அறிமுகம் செய்யப்பட்ட வலைதளம் யூவின். பாம்பன் புதிய ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி எப்போது திறந்து வைத்தார்? விடை ஆறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் பாம்பன் ரயில் பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு கடலின் குறுக்கே இரண்டு புள்ளி மூணு கிலோமீட்டர் நீளத்தில் கட்டப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பரில் இந்த பாலம் வழியான ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. தற்போது ரூபாய் ஐநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் புதிய உயர்நக தொழில்நுட்பத்தில் பாம்பன் புதிய ரயில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. ஆடவருக்கான பனிரெண்டாவது ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது?
விடை ராஜ்கீர், பீகார் மாநிலம். சமீபத்தில் இலங்கையின் மிக உயர்ந்த விருதான மித்ர விபூஷண விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை நரேந்திர மோடி. ஸ்லோவாக்கியா கௌரவ டாக்டர் பட்டம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு வழங்கப்பட்டது. இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயகா பிரதமர் நரேந்திர மோடிக்கு வெளிநாட்டு தலைவர்களுக்கு வழங்கப்படும் நாட்டின் மிக உயரிய விருதான இலங்கை மித்ர விபூஷண விருதை வழங்கினார். இந்திய தலைவர் ஒருவர் இந்த விருதை பெறுவது இதுவே முதல் முறையாகும். இந்தியா இலங்கை நட்பை வலுப்படுத்துவதில் நீடித்த பங்களிப்பை வழங்கி வருவதற்காக நரேந்திர மோடிக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மா அரங்கநாதன் இலக்கிய விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை தமிழவன் மற்றும் ப திருநாவுக்கரசு ஆகிய இருவருக்கும். பிரிட்டனில் ஃப்ரெட் டாரிங்டன் சாண்ட் மாஸ்டர் விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? விடை சுதர்சன் பட்நாயக். இவர் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவர். சமீபத்தில் வெம்பக்கோட்டை அகழ்வாயில் தங்கத்தாலான மணி கண்டறியப்பட்டது. வெம்பக்கோட்டை எந்த மாவட்டத்தில் உள்ளது? விடை விருதுநகர் மாவட்டம். ஆறாவது பிம்ஸ்டெக் உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற்றது? விடை தாய்லாந்து பாங்காக் நகரில். சமீபத்தில் எங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது? விடை மணிப்பூர் மாநிலம். மணிப்பூர் முன்னாள் முதல்வர் பைரன் சிங். ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை மோசின் நக்வி. இவர் தற்போது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவராக உள்ளார். இந்திய நினைவுச் சின்னங்களில் பார்வையாளர்களுக்கான நுழைவுக் கட்டணம் மூலம் அதிக வருவாய் ஈட்டுவதில் முதலிடம்? விடை தாஜ்மஹால். சமீபத்தில் இந்திய பொருள்கள் மீது எத்தனை சதவீத இறக்குமதி வரியை அமெரிக்கா விதித்துள்ளது? விடை இருபத்தி ஆறு சதவீதம். சமீபத்தில் காலமான நடிகர் மனோஜ்குமாருக்கு எந்த ஆண்டு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. இவருக்கு பத்மஸ்ரீ விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வழங்கப்பட்டது. நாட்டின் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்?
விடை தினேஷ் மகேஸ்வரி. மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை வெளியிட்ட ஆய்வறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு? விடை ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம். இந்தியன் சூப்பர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கால்பந்து போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை மோகன் பகான் சூப்பர் ஜெயிண்ட் அணி. கலைஞர் கைவினை திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்த நாள்? விடை பத்தொன்பது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சேக்கிழார் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் சார்பில் கலைஞர் கைவினை திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கலைஞர் கைவினை திட்டத்தில் விண்ணப்பிக்கும் வயது முப்பத்தி ஐந்து. இத்திட்டத்தில் இருபத்தி ஐந்து வகையான தொழில்கள் உள்ளன. இத்திட்டத்தில் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ரூபாய் மூணு லட்சம் வரை மானியத்துடன் கடன் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வக்ஃப் திருத்த சட்டத்தின் கீழ் வக்ஃப் வாரியம் அமைக்கும் முதல் மாநிலம் எது? விடை கேரளா. ஆளுநர் மசோதாக்கள் மீது ஒப்புதல் அளித்தல் தொடர்பான அரசமைப்பு விதி எது? விடை சட்டப்பிரிவு இருநூறு. சமீபத்தில் காலமான குமரி அனந்தனுக்கு தமிழக அரசின் சார்பில் தகைசால் தமிழர் விருது எப்போது வழங்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வங்கிகளுக்கான வட்டி விகிதத்தை இந்திய ரிசர்வ் வங்கி எவ்வளவு நிர்ணயித்துள்ளது? விடை ஆறு சதவீதம். மத்திய அரசின் வக்ஃப் சட்டத்திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைமுறைக்கு வந்த நாள்? விடை எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கல்வி நிறுவனங்களில் பயிலும் ஆறு லட்சம் மாணவர்களை தொழில் முனைவோராக்க தமிழகத்தில் செயல்படுத்தப்பட உள்ள திட்டம்? விடை நிமிர்ந்து நில் திட்டம். இந்தியாவின் பெருமைக்குரிய இலக்கிய விருதுகளில் ஒன்றான பாரதிய பாஷா விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யாருக்கு வழங்கப்பட உள்ளது?
விடை எஸ் ராமகிருஷ்ணன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பொன்னி மற்றும் ரேவதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருதை நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ரேவதி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த பொன்னி ஆகியோருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். திருநங்கைகள் தினம் ஏப்ரல் பதினைந்து அன்று கொண்டாடப்படுகிறது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர்? விடை அருண் பல்லி. யாருடைய பிறந்த தினம் தமிழக அரசின் சார்பில் சமத்துவ தினமாக கொண்டாடப்படுகிறது? விடை பி ஆர் அம்பேத்கர். சர்வதேச குவாண்டம் தினம் ஏப்ரல் பதினான்கு அன்று கொண்டாடப்படுகிறது. சமீபத்தில் காலமான கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? விடை அர்ஜென்டினா. அர்ஜென்டினாவைச் சேர்ந்த சார்ல்ஸ் மரியோ பெர்கோக்லியோ என்ற இயற்பெயர் கொண்டவர் போப் பிரான்சிஸ். போப் பிரான்சிஸ் பதவியில் அமர்ந்த முதல் லத்தீன் அமெரிக்கர் என்ற பெருமைக்குரியவர் இவர். பதிமூணு மார்ச் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இருநூத்தி அறுபத்தி ஆறாவது போப்பாக தேர்வு செய்யப்பட்டார். ஏழாவது கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற உள்ளது? விடை பீகார், மஸ்காட் கட் சிம்கா. பட்டியலின சமூகத்தினர் பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் உள் இடஒதுக்கீட்டை அமல்படுத்திய முதல் மாநிலம் எது? விடை தெலுங்கானா மாநிலம். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகளை மேம்படுத்தவும் மாநில உரிமைகளை மீட்டெடுக்கவும் யாருடைய தலைமையிலான குழுவை தமிழக அரசு அமைத்துள்ளது? விடை குரியன் ஜோசப். சமீபத்தில் தோவாளை மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. இந்த மாணிக்க மாலை தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் தயாரிக்கப்படுகிறது? விடை கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டில் தற்போது அறுபத்தி ஒன்பது பொருள்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. சமீபமாக புவிசார் குறியீடு பெற்ற தமிழக பொருட்கள்: கும்பகோணம் வெற்றிலை, பண்ருட்டி பலாப்பழம், செட்டிகுளம் சின்ன வெங்காயம், பண்ருட்டி முந்திரி, புளியங்குடி எலுமிச்சை, விருதுநகர் சம்பா வத்தல், ராமநாதபுரம் சித்திரைக்கார் அரிசி, தோவாளை மாணிக்க மாலை.
இந்தியாவின் முதல் பயணிகள் ரயில் மும்பை டு தானே இயக்கப்பட்ட ஆண்டு? விடை பதினாறு ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு, முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில். யுனெஸ்கோ உலக நினைவு பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ள இந்திய நூல்கள் எது? விடை பகவத்கீதை மற்றும் நாட்டிய சாஸ்திரம். இந்தியாவின் முதல் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா எங்கு அமைக்கப்பட்டு வருகிறது? விடை அசாம் மாநிலம் பிரம்மபுத்திரா நதிக்கரையில். சமீபத்தில் செய்திகளில் இடம்பெற்ற பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் எங்கு நடைபெற்றது? விடை ஜம்மு காஷ்மீர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான லாரியஸ் உலக விளையாட்டு விருதுகளில் சிறந்த வீரருக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை மாண்டோ டியூப்லான்டிஸ், ஸ்வீடன் கம்பு ஊன்றி தாண்டுதல் வீரர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லாரியஸ் உலக விளையாட்டு விருதுகள்: சிறந்த வீராங்கனை சிமோன் பைல்ஸ், சிறந்த மாற்றுத்திறனாளி வீராங்கனை யுயான் ஜியாங், சிறந்த அணி ரியல் மேட்ரிட், சிறந்த முன்னேற்றம் விருது லேமின் யமால், சிறந்த ஆக்சன் போட்டியாளர் டாம் பிட்காக், சிறந்த மீண்டு வந்த போட்டியாளர் ரெபாகா, சிறந்த விளையாட்டு அடையாளம் ரஃபேல் நடால், வாழ்நாள் சாதனையாளர் விருது Robert Kelly Slater. India Pakistan இடையிலான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் பாகிஸ்தான் அதிபர் ஆயூப் கான் ஆகியோர் முன்னிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. தமிழக அரசு யாருடைய பிறந்த தினத்தை தமிழ் வார விழாவாக கொண்டாடியது? விடை பாவேந்தர் பாரதிதாசன், ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்து வரை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என்று I M F கணித்துள்ளது? விடை ஆறு புள்ளி இரண்டு சதவீதம். ஃபெடரேஷன் கோப்பை தேசிய சீனியர் தடகள சாம்பியன்ஷிப்பில் மும்முறை தாண்டுதலில் தங்கம் வென்றவர் யார்?
விடை பிரவீன் சித்திரவேல். ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் கோடி மதிப்பில் இருபத்தி ஆறு கடற்படை பயன்பாட்டு ரஃபேல் போர் விமானங்களை கொள்முதல் செய்ய இந்தியா எந்த நாட்டுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது? விடை பிரான்ஸ். கலைஞர் பல்கலைக்கழகம் எங்கு நிறுவப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது? விடை கும்பகோணம். டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பதிமூணாயிரம் ரன்களை கடந்த முதல் இந்திய வீரர் யார்? விடை விராட் கோலி. தமிழக அரசின் பால்வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை மனோ தங்கராஜ். தமிழக அரசின் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றவர்கள் வனம் மற்றும் காதி ராஜகண்ணப்பன், மதுவிலக்கு முத்துசாமி, பால்வளத்துறை மனோ தங்கராஜ். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக இராணுவ செலவினங்களின் பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை ஐந்தாம் இடம். இந்த பட்டியலில் முதல் மூன்று இடங்கள் அமெரிக்கா, சீனா மற்றும் ரஷ்யா. உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர்? விடை பி ஆர் கவாய். உச்ச நீதிமன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பூஷன் ராமகிருஷ்ண கவாய் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்தவர். பி ஆர் கவாய் இருபத்தி மூணு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பணி ஓய்வு பெறும் வரை இப்பதவியில் நீடிப்பார். உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ஐந்து. தமிழக அரசு சார்பில் டேஸை காவலர் தினமாக கொண்டாடப்படும் என அறிவித்துள்ளது. விடை செப்டம்பர் ஆறு. மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் நவீன அமைப்பு ரீதியான காவல்துறை செப்டம்பர் ஆறாம் தேதி தோற்றுவிக்கப்பட்டது. இதை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் ஆறாம் தேதி காவலர் தினமாக கொண்டாடப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்தியா மற்றும் ரஷ்யா இடையே நடைபெற்ற கூட்டு கடற்படை போர் பயிற்சியின் பெயர்? விடை இந்திரா.
அகில இந்திய தடயவியல் அறிவியல் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஏப்ரல் இருபத்தி நான்கு. சதேட் செயலி எதனுடன் தொடர்புடையது? விடை தேசிய பேரிடர் மேலாண்மை. ஐபிஎல் வரலாற்றில் அதிவேக சதமடித்த முதல் இந்திய வீரர் யார்? விடை வைபவ் சூரியவன்சி. ராஜஸ்தான் ராயல்ஸ் வீரர் முப்பத்தி ஐந்து பந்துகளில் சதமடித்துள்ளார். இவர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர். லதா தீனநாத் மங்கேஷ்கர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கப்பட்டது? விடை குமார் மங்களம் பிர்லா. மார்க் கார்னி எந்த நாட்டின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? விடை கனடா. இந்தியாவின் நூற்றி ஏழாவது தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டுள்ள சிமிலிபால் எங்கு அமைந்துள்ளது? விடை ஒடிசா. நண்பர்களுக்கான கேள்வி: சமீபத்தில் காலமான கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.